தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு நல் மாற்றங்கள் இருக்கக்கூடிய யோக மாதங்க இந்த மாதம். உங்களுக்கு ஆகாத கிரகம்னா சுக்கிரன், சனி, புதன் இந்த மூணு பேருமே அப்படி ஒன்றும் பெரிய அளவில் இல்லை, நல்லா ஒரு மாதிரி பலவீனமாக தான் இருக்கிறாங்க. நல்ல கிரகங்கள், நட்பு கிரகங்கள் வலுவான நிலையில் இருக்க, அவயோக கிரகங்கள் பா சாதகமற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஓரளவிற்கு கொடுத்து வைத்த நல்ல ராசி தான் இப்போது. ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு பத்து மாசமாவே நல்லா இல்லைங்க. தனுசு ராசிக்காரங்க யாருமே நல்லா இல்லை. கடனோ நோயோ ஒரு மாதிரியான சாதகமற்ற தன்மைகள் அல்லது எதிர்ப்பு இருக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் ஒரு மாதிரி என்னடா அது முட்டுதே, முன்னாடி போனால் முட்டுது, பின்னாடி போனால் உதைக்குது அப்படிங்கிற கதை தான் இப்போதைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கு. கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுத்துக்கங்க. மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கே வந்து அப்படியே நல்ல விதமாக இருப்பது நல்ல அமைப்பு. கணவன் மனைவி உறவுகள் இப்போது சீராக இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இதாகும். சண்டை போட்டுட்டு போயிடலாம், பிரிஞ்சிடலாம் அப்படின்ற அமைப்பில் இருந்தவங்களுக்கு கூட அப்படிலாம் பெரிய சோதனைகள் வராதுங்க. முதல் ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஒரு மாதிரி கெட்டு போச்சுங்க, ஃபர்ஸ்ட் மேரேஜில் அப்படியாச்சு இப்படியாச்சு, நான் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல ஒரு மாதிரி ஆகி போச்சு. இந்த மாதிரி செகண்ட் மேரேஜாவது நிலைக்குமா? கண்டிப்பாக நிலைக்கக்கூடிய இரண்டாவது திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடிய இரண்டாவது திருமணம் இந்த மாதத்திலேயே உறுதியாகக்கூடிய இந்த வருஷத்திலேயே நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. முதல் திருமணமும் நன்றாகவே இருக்கும். முதல் திருமணத்திற்காக வந்து வந்து பார்த்துட்டு போறாங்கன்றவங்களுக்கு கூட இப்போது ஏழாம் இடத்து குரு பெயர்ச்சியின் மூலமாக அடுத்த மே மாதத்திற்கு பிறகு இந்த வருஷ கடைசியிலேயே திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒன்னோ ரெண்டோ நல்ல திருமணம், நல்ல வாழ்க்கை, நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக சர்வ நிச்சயமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. மூன்றாம் இடம் இரண்டாம் இடம் போன்ற அமைப்புகள்லாம் வலுவாக இருக்கிறது. ஜீவனஸ்தானத்தை நான்கு ஐந்து கிரகங்கள் வலுவாக பார்ப்பது என்பது பெரிய நல்ல யோகா அமைப்புகளை செய்யக்கூடிய ஒன்று. ஆக ஜீவனஸ்தானம்ன்றது என்ன? எதுல பிழைக்கிறீங்களோ அதுதான். வேலை செய்யறீங்களா, தொழில் பண்றீங்களா, வியாபாரம் பண்றீங்களா, விவசாயம் பண்றீங்களா, மிஷினரிஸ் வச்சிருக்கிறீங்களா, அல்லது எக்ஸ்போர்ட் பண்றீங்களா, எந்த தொழிலில் இருக்கிறீங்களோ அந்த தொழில் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு நிலையில நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. கொஞ்சம் படிப்படியாகத்தான் முன்னேற்றங்கள் இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நல்லவைகள் சர்வ நிச்சயமாக நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது அப்படியே தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. என்ன ஒண்ணு, அகலக்கால் எதுவும் வச்சிடாதீங்க. அதுலேயும் குறிப்பா சொந்தக்காரர்கள், நண்பர்கள் என்கின்ற அமைப்புல இந்த மார்ச் மாசம் மட்டும் நம்ப தேவையில்லாத ஒன்றாக இருக்கும். தூண்டில் போடக்கூடிய விஷயங்களை தனுசு ராசிக்காரர்கள் இப்போது கண்டிப்பாக செய்யக்கூடாது. எந்த ஒரு தூண்டில், ஒருத்தர் வந்து இப்படி ஏமா, ஒரு நமக்கு ஒரு விஷயம் தெரியாது, ஒரு தொழில் தெரியாது, நம்ம கையில ஒரு பைசா இருக்குது. ஏன்னா இப்போ ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பன்னெண்டாம் இடத்தையும் ஒரு நிலையில எட்டாம் இடமும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் அமைப்புகள் வலுவாக இருந்தால் என்ன நடக்கும்? நமக்கு தெரியாத தொழில் ஒண்ணுக்கு ஒரு தொடர்புகள் வரும். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இப்படி இருக்கு அப்படி இருக்கு, பத்து லட்ச ரூபா போடு ஒரு கோடி ஆயிடும், இந்த வியாபாரத்தை பண்ணு நான் பார்த்துக்கிறேன், நீ காசை மட்டும் போடு, இந்த மாதிரியான அமைப்புகளில் சில தூண்டில் போட போடுகின்ற அமைப்புகளில் மட்டும் தவிர்த்து அதை செய்யாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. பொறுமையாக இருக்க வேண்டிய மாதமாக அமைந்திருக்கிறது தனுசுக்கு இந்த மாதம்.